வணக்கம் நண்பர்களே, எல்லாம் சிவமயம். தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எம்கோன் திருவாசகம் என்னும் தேன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இப்படி பலவாறு நம்ம வந்து திருநாமங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். சிவபுராணம் படிக்க ஆரம்பிச்சா ஃபுல்லா மனம் உருகி படித்தோம்னா நமக்கு எல்லாமே கிடைக்கும். சிவன் ராத்திரி வரக்கூடிய இருபத்தி ஆறாம் தேதி மகா சிவராத்திரி வருது. மகா சிவராத்திரி அன்னைக்கு இறைவன் நம்ம வணங்கக்கூடிய நேரங்கள்ல நமக்கு எவ்வளவு தூரம் நலன்களும் பலன்களும் ஆசைகளும் ஆசீர்வாதங்களும் கிடைக்குங்கிறத நீங்க வந்து அனுபவிக்கணும். அதை அனுபவிச்சு பார்க்கணும். நிறைய பெரியவாள் அனுபவிச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் நான் கண்கொண்டு பார்த்து அவங்களுடைய மன நிறைவு, மன மகிழ்வு, ஆனந்தங்கள்லாம் பார்த்து வளர்ந்த பிள்ளை நான். இப்போ மகா சிவராத்திரி அன்னைக்கு அந்த இரவு முழுவதும் இறைவனை நினைத்து உருகி அர்ச்சனைகள் செய்து திருநாமங்களை சொல்றோம். அதுக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறது ஒரு சின்ன கதை. நான் ஒரு கதை வாசிப்பு, நம்ம தின பத்திரிகையில வரக்கூடிய ஒரு ஆன்மீக மலர்ல படிச்ச ஒரு கதையைத்தான் நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்றேன். நான் ஒன்றும் புதுசா ஒன்றும் பண்ணல. வாசிப்பின் மூலம் எனக்கு கிடைத்த ஒரு கருத்தை உங்களோடு பதிவு செய்கிறேன். அதாவது அயோத்தியில வந்து மன்னன் சித்திரபானுன்னு ஒருத்தர் இருக்கிறார். அந்த மன்னன் வந்து ஒவ்வொரு சிவராத்திரியும் விடாம விரதம் இருந்து இறைவனை நோக்கி அவனுடைய விரதங்கள் பூண்டு இருக்கிறான். அவனுக்கு மகிழ்வும் ஆரோக்கியமும் வெற்றிகளும் தேடிக்கொண்டே அவனுக்கு கிடைத்து கொண்டே இருக்கிறது. அப்போ ஒரு சிவராத்திரி அன்று அவனை வந்து ஒரு முனிவர் சந்திக்க வர்றார். அவருக்கு உபச்சாரங்கள் செய்யறான். அந்த சிவன் ராத்திரி இரவு முனிவரோடு அமர்ந்து அவன் பேசிக்கொண்டிருக்கும் போது முனிவர்கிட்ட என்னுடைய முற்பிறவி பற்றி உங்கள்கிட்ட நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லி அவனுடைய முற்பிறவியை பற்றி எடுத்து சொல்றான். அவருடைய பெயர் வந்து சுஸ்வரங்கிற பெயர்ல தான் அவர் வந்து முதல் முற்பிறவியில வாழ்றாரு. அவருடைய தொழில் வந்து மிருகங்களை வேட்டையாடி மாமிசத்தை கொண்டு விற்று அதுல பணம் சம்பாத்தியம் பண்ணி குடும்பத்தை நடத்துறான். அப்ப அவன் ஒரு நாட்கள் என்ன ஆகுதுன்னா, வேட்டைக்கு செல்லும் போது மிருகங்கள் இல்லை. ஸோ மிருகங்கள் வேட்டையாட போகிறாரு. போகும்போது ஒரு நாள் அவருக்கு மிருகங்கள் எதுவுமே அவர் கண்ணுக்கு படலை, வேட்டையாட முடியல. ஆஹா, இன்னைக்கு ஒண்ணும் கிடைக்காம போயிருமோன்னு சொல்லி வருத்தத்துல இருக்கிறான். சூரியன் இரவு, அதாவது மாலை பொழுது, அந்தி மாலை ஆகுது. சூரியன் அஸ்தமிக்கக்கூடிய நேரங்கள் நெருங்கி வருது. ஒரு மானை பார்த்துருதான். அந்த மானை வேட்டையாடி முடிக்கிறான். அதை ரெடி பண்ணி வெளியில காட்டை விட்டு வெளியில வரணும்னா இருட்டிடுது, வெளிச்சங்கள் கிடையாது. அப்போ காலையில போயிடலாம்னு சொல்லிட்டு அங்க பக்கத்துல இருக்கிற ஒரு மரத்தின் கீழ் அந்த மானை போட்டுட்டு மரத்தின் மேல போய் அமர்ந்துக்கிறான். பகல் பூரா அவன் உணவு இருந்தல பசி. அந்த பசியினால் அவனுக்கு தூக்கம் வரல. அந்த மரத்துல நேரத்தை பொழுத போக்கணும்ல, அந்த மரத்துல உள்ள இலைகளை பூரா பிச்சு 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 கீழே போட்டுக்கிட்டே இருந்திருக்கான். விடிஞ்சிருது. விடிஞ்ச உடனே இறங்கி மானை தூக்குறான், ஊரை பார்த்து வந்துருதான், வீட்டுக்கு வந்துருதான். சிறிய காலகட்டத்துல அவனுக்கு மரணம் அவனை நோக்கி வருது, மரணிக்கிறான்.
சிவதூதர்கள் அவனை அழைத்து போகும்போது அவங்க சொன்ன கதை, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீ ஒரு நாள் வேட்டையாட சென்ற, அப்ப காட்டுல நீ போய் தங்கி இருந்த அந்த நாள் சிவன் ராத்திரி, நீ நீ அமர்ந்திருந்த மரம், உன் உயிரை பாதுகாப்பதற்காக மிருகங்களிடமிருந்து பாதுகாக்கிறதுக்காக நீ ஏறி அமர்ந்த மரம் வந்து வில்வ மரம். நீ உதிர்த்து போட்ட இலைகள் வில்வ இலைகள், கீழே ஒரு சிவலிங்கம் இருந்தது, நீ அர்ச்சனைகள் செய்திருந்தாய், அதனுடைய பலன் அந்த சிவராத்திரி இறைவனுக்கு நீ வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்தாய், அதனுடைய பலன் தான் உனக்கு இன்னைக்கு வந்து மன்னனா இந்த பிறவியில நீ இருந்து இருக்கிறேன்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ உள்ளம் உருகி, உள்ளன்போடு மனம் உருகி இறைவனை நோக்கி நீங்க வைக்கக்கூடிய வேண்டுதல், எதிர்பார்ப்புகள் இல்லாமல் நீங்க வேண்ட ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு எல்லாம் கைகூடும், எல்லாம் வசப்படும். அது வந்து ஒரு உதாரணம். அது குறிப்பா ஈசனுக்கு நிகர் எவனும் இல்லை, மிக பெரியவன். ஓகேயா? அப்ப அவரை வணங்குறது திருநீர், அவரை நினைச்சு மோதிர விரலையும் பெருவிரலையும் தொட்டு நீங்க விபூதியை எடுத்து இந்த மூணு விரலால அதை மூணு விரலையும் அதை அப்ளை பண்ணிட்டு மூணு விரலால நிமிர்ந்த நெத்தியோடு நெத்தியில போடணும். பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூணு பேரும் அந்த மூணு விரல்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த நீங்க மேல வானத்தை நோக்கி அந்த விபூதியை நெத்தியில் இடும்போது விழக்கூடியது பூரா உங்களுடைய நெஞ்சிலையும் மார்புலையும் தான் விழணும், கீழே தரையில விழக்கூடாது. இது வந்து சொல்லுவாங்க பெரியவங்க, என் தாய் சொல்லுவாங்க அடிக்கடி. அதனால மகா சிவராத்திரி அன்று இறைவனை வணங்குங்கள், மனம் உருகி வணங்குங்கள், எல்லாம் நமக்கு வசப்படும். ஒண்ணு, இந்த மகா சிவராத்திரி அன்று நடந்த சில முக்கியமான விஷயங்கள்னு நான் படிச்சேன். மகா சிவராத்திரி அன்று நடந்த நிகழ்வுகள்னு சொன்னா ஒரு பத்து விஷயங்கள் அவங்க லிஸ்ட் அவுட் பண்றாங்க. ஒண்ணு வந்து படைப்பு தொழிலை பிரம்மா ஆரம்பிக்கிறார். ரெண்டாவது மகாவிஷ்ணு, மகாலட்சுமி, முருகன் மூணு பேரும் சிவனின் அருளை பெறுகிறாங்க. மூன்றாவது தேவலோகத்தினுடைய அதிபராகிறார், தேவலோகத்துக்கு வந்து அதிபராகிறார் இந்திரன். செல்வங்களுக்கு அதிபதியாகிறான் குபேரன். அர்ஜுனன் தன்னுடைய தவத்தால வந்து பாசுபதை அஸ்திரத்தை வந்து சிவன் இருந்து வாங்குறான். கங்கையை பூமிக்கு தன்னுடைய தவத்தால் பூமிக்கு கொண்டு வர்றான் பகீரதன். கண்ணப்பர் தன் கண்களை சிவனுக்கு காணிக்கையாக்குகிறார். மார்க்கண்டேயனுக்காக சிவபெருமான் யமனை தன் காலால் உதைக்கிறார். மகாவிஷ்ணுவும் பிரம்மாவும் சிவபெருமானினுடைய திருமுடியையும் திருவடியையும் தேடுகின்றனர். இந்த மாதிரி விஷயங்கள் பூராமே மகா சிவராத்திரி அன்று நிகழ்ந்தவைகள் அப்படின்னு அவங்க குறிப்பிடுறாங்க. ஆகவே நண்பர்களே, உறவுகளே, இறை வழிபாடு என்பது நம்ம வாழ்க்கையில மிக முக்கியமானது. எப்படினாலும் நீங்க இருந்துட்டு போங்க, ஆனா வாரத்துல ஒரு நாள் கோவில்களுக்கு சென்று, குழந்தைகளோடு சென்று, பெரியவர்களோடு சென்று இறை வழிபாடு செய்யுங்கள். உள்ளத்தை தூய்மையாக, தெளிவாக, சுத்தமாக வச்சுக்கோங்க. பிறருக்கு எந்த தருணத்திலும் கடிந்த சொற்களாலோ கஷ்டங்களோ கொடுத்துட வேண்டாம். முடிந்த வரையிலும் அவர்களுக்கு சீ தீங்கு செய்யாத அளவுக்கு கடந்து போயிருங்க. வார்த்தைகளாலோ சொற்களாலோ செயல்களாலோ யாரையும் பகைச்சிட வேண்டாம். இந்த கலியுகத்துல எல்லோரும் இறைவன் அருளை பெற வேண்டும். மகா சிவராத்திரி அன்று ஈசனின் அருளை பெற்று எல்லோரும் நலமோடு வாழ்க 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 என்று கூறி மகிழ்வோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.